ஹாய், கர்ப்பப்பையில் அடினோமயோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஏற்படுது. அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கு தீர்வுகள் என்ன, அது கண்டுபிடிக்கிறது எப்படி, அதனால பிரெக்னன்சி வாய்ப்புகள் பாதிக்கப்படுதா, அது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ கர்ப்பப்பையில் ஸ்மூத் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கர்ப்பப்பையோட செல்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் வந்து கரு பதிஞ்சு ஒரு வேர் விட்டு வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். கர்ப்பப்பைங்கிறது கருவை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்ல ரத்த ஓட்டத்தோடு இருக்கணும். சில சமயங்கள் பெண்களுக்கு வயது அதிகரிக்கும் போதோ இல்லை எந்த காரணமும் இல்லாமல் சின்ன வயசுலேயே கூட சில பெண்களுக்கு கர்ப்பப்பையோட அந்த சதை பகுதியில் நிறைய ரத்த கட்டு மாதிரி ஏற்பட்டு கர்ப்பப்பையோட கண்டிஷனே ஒரு கல் மாதிரி மாறிடுது. இந்த கல்லில் நம்ம ஒரு விதை போட்டோம்னா செடி முளைக்கிறது கஷ்டம். அதே மாதிரி தான் கர்ப்பப்பையில் அடினோமயோசிஸ்ங்கிற கண்டிஷன் வந்து ரொம்ப சிவியராக இருந்ததுன்னா கருவை பதிய விடாது, அதை வேர் விட்டு வளர விடாது, நல்ல ரத்த ஓட்டம் கொடுக்காது. ஸோ இதனால என்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது? முக்கியமாக அந்த பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுலேயே சிரமங்கள் இருக்கும். ரொம்ப வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அல்லது கரு தரிச்சதுக்கு அப்புறமா சீக்கிரம் சீக்கிரம் அபார்ஷன்ஸ் ஆயிடலாம். ஏன்னா அது விரிவடைகிற தன்மை வந்து கம்மியாக இருக்கும் இந்த அடினோமயோசிஸ் யூட்ரஸ்ல. இன்னும் சில பெண்களுக்கு கரு தரிச்சு ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் போய் 5 மாதம் 6 மாதம் இந்த மாதிரி டைம்லயே குழந்தை நல்லா வளர்ச்சி ஏற்படுறதுக்கு முன்னாடி குறை மாசத்துல டெலிவரி ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரெக்னன்சி பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த அடினோமயோசிஸ் ஏற்படுறதுக்கு காரணங்கள் என்ன? நிறைய காரணங்கள் இருக்கு. ஹார்மோன் ப்ராப்ளம்ஸு, உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அன்ஹெல்தி லைஃப் ஸ்டைல், இதெல்லாம் காரணமாக இருந்தாலும் சில பெண்களுக்கு எக்ஸ்பிளைனே நம்மளால் பண்ண முடியாது. அதாவது அவங்களுக்கு மரபணு சார்ந்து, அதாவது அவங்க அம்மாவுக்கு பாட்டிக்கு வந்து இந்த அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருந்திருக்கும். இது இவங்களுக்கு சீக்கிரமாகவே கூட வரலாம். ஸோ இந்த கண்டிஷனை அடினோமயோசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய்க்கும் ஃபைப்ராய்டு யூட்ரஸ்ன்னு சொல்கிறோமே, இது ரெண்டும் ஒன்றா வேறையா? இந்த சந்தேகத்தை நிறைய பேஷண்ட்ஸ் கேட்பாங்க. அடினோமயோசிஸ் வேற, ஃபைப்ராய்டு வேற. அடினோமயோசிஸ் வந்து ஒரு கர்ப்பப்பையில ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணுறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். வேறஸ் வந்து ஃபைப்ராய்டு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சாத்துக்குடி ஆரஞ்சை எப்படி நம்ம தோல் உரிச்சு ரிமூவ் பண்ணுறோமோ அதே மாதிரி லாப்ரோஸ்கோபி மூலமாக ஃபைப்ராய்டை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த அடினோமயோசிஸ் வந்து எப்படி நம்ம ஆப்பிளுக்கு தோல் உரிக்க முடியாதோ அதே மாதிரி தாங்க கர்ப்பப்பையோட ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு தான் இந்த அடினோமயோசிஸ் இருக்கும். ஸோ இதை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக தான் நம்ம கண்டுபிடிப்போம். சில சமயங்களில் லாப்ரோஸ்கோபி தேவைப்படலாம். ஸோ எனக்கு அடினோமயோசிஸ் இருக்குது டாக்டர், ரொம்ப வருஷமாக நான் இன்னும் கன்சீவ் ஆகலை, ஸோ எப்படி இதை ட்ரீட் பண்ணுறது அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்பாங்க.
ஸோ உங்களுக்கு பாடி வெயிட் ஐடியல் ரேஞ்சில் வச்சுக்கோங்க. உங்களோட மற்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா? அதாவது உங்களோட டியூப்ஸ் ரெண்டும் ஓப்பனாக இருக்கா? உங்களுக்கு எக் குவாலிட்டி நல்லா இருக்கா? ஹஸ்பண்டுக்கு கவுண்ட் நல்லா இருக்கா? இந்த அடினோமையோசிஸ் மட்டும்தான் காரணமாக, வேற ஏதாவது காரணங்கள்னால நீங்கள் இன்னும் கருத்தரிக்கலையாங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா ரொம்ப சிவியர் அடினோமயோசிஸில் தான் வந்து ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் சிவியராக இருக்கும். சாதாரண லெவலில் இருந்தது அப்படின்னா நம்மளோட மருந்து மாத்திரைகள் மூலமாகவோ, ஃபாலிகுலர் ஸ்டடி மூலமாகவோ, மற்ற சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக கூட நிறைய பெண்கள் கன்சீவ் ஆகி குழந்தை பெற்றுக்கிறாங்க.